ம், திறந்து விடு. ஆ, போ போ, போய் செடியில் செடி அதான் விழுந்துருச்சு. நல்லா அடை பைப்பை அடை, முதல்ல பைப்பை அடைங்க. இப்படி மாட்டினா ட்ரெஸ் நிறைய வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே. இப்போ செடியில் தண்ணி போய் இப்போ நல்லா விழுகுதான்னு பாரு. போ, செடி சாய போகுது, போ. நான் அந்த செடியில் விடு, மருதாணிக்கு விடு, மருதாணிக்கு போகுதா? கருவேப்பிலைக்கு விட்டியா? புதினாக்கு போகுதா? புதினாக்கு. ஐயையோ, நிமித்து போய் சாடிய தண்ணி நிறையா போக விழுந்துருச்சு. கொஞ்சமாக விடு. ம், இந்த மருதாணி கொஞ்சம் விடு. போயிடுச்சா? தண்ணி கிடக்கு. ஓகே, அப்போ அது கொய்யாக்கு விடு, கொய்யாக்கு கொய்யாக்கு விடு. பொய் இந்தா இங்கிட்டு விடு. இந்தா கொய்யா செடி தண்ணி இல்லாமல் இருக்கு பாரு. மாற்றி விடு ஓசை. ம், மம்பட்டி எதுக்கு? விலகு விலகு, அம்மா தூக்கி போடுறேன் பாரு ஓசை. அந்த ஒன்றும் இல்லை, இதை எடுத்து இந்த லைனில் போட்டுற வேண்டியது. இதில் போட்டால் இது கொய்யாக்கு போயிடும். பிடுங்கிருச்சு, ஓடு ஓடு ஓடு. பைப்பு பிடுங்கிருச்சு, போய் அடைச்சி விடு. நீ போ. ஆ, ஓடுது ஓடுது தண்ணி. ம், எடுக்கிறேம்மா. தண்ணி நிறைஞ்சோன்னே ஆஃப் பண்ணிடு. சரி வா குளிக்க. ஆ, அதுக்கெல்லாம் விட்டுட்டேன் நேற்று நைட்டு. இதுதான் காஞ்ச போய் கிடக்கு. குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பணுமியா? ஆ, என்ன சொல்லு? நாளைக்கா? நாளைக்கு லீவு, இன்னைக்கு தான் போகலாம். என்னை பாரு, அழுதாலும் எப்படி அடம் பிடிச்சாலும் ஏம்மா? சரி வா. கீரை செடியா? ஒரே அழுக தானா? எப்போ தான் பழகுவ? இந்த வெண்டைக்காய் செடி முளைச்சிருக்கு பாரு. வெண்டைக்காய் செடி முளைச்சிருக்கு பாரு.
கீரை இருக்குது தம்பிக்கு. இன்னைக்கு கீரை சாப்பாடா? சரி வா போவோம். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அழுகக்கூடாது. இங்கே பாரு, ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கிறேன், ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். எங்கேம்மா? என்னது? நல்லா சத்தமாக பேச, அம்மா கேட்கல. என்னது? எங்கேம்மா? எங்கேன்னு சொல்லு, எங்கே போகலாம்? நாளைக்கு நாளைக்கு ஸ்கூல் போகலாமா? ஏன் இன்னைக்கு என்ன பிரச்சனை?
பிள்ளை தள்ளி தள்ளி
பிள்ளைங்க தள்ளி தள்ளி பேசுகிறாங்களா? நீ பழகணும் நல்ல விதமா. பெரிய ஆள் ஆகி போறியா? எங்க சொல்லு, என்னம்மா? பெரிய ஆள் ஆனோன்னா ஸ்கூலுக்கு போறியா? இப்போ நீ பெரிய ஆள் ஆளா? சரி வா. இங்கே பாரு, இப்போவே நீ பெரிய ஆள் தான். எல்கேஜி படிக்கிறது அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்ட. என்னம்மா தனியாக நின்று பேசு, அம்மாக்கு தனியாக நின்று பேசு. என்ன பிரச்சனை? நானும் வந்து உட்காந்துக்கிறவா? வராமல் வீட்டுக்கு வராமல் உட்காந்துக்கிறவா பக்கத்துலேயே? அப்படின்னா படிக்கிறியா? ம் சரி வா, அழுகக்கூடாது. உன்ன மாதிரி பிள்ளைங்க தானே வர்றாங்க படிக்க, இப்படி அழுகுறாங்க. அவ்வளோ அழகாக பேசிட்டு விளாண்டுட்டு. சரி நாளைக்கு போகலாம், அழுகாத. ஓகே, ஆனால் டீல் கரெக்டாக இருக்கணும். நாளைக்கு அழுகக்கூடாது இதே மாதிரி. ஓகே தானே? இன்னைக்கு ரெஸ்ட்டு. ஆ சரி ஓகே வா போ, அழுகாமல் போ. அழுகாமல் போய் குளிச்சிரு. ஸ்கூல் போனாலும் போகாட்டாலும் குளிக்கணும். குளிக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. சரி இந்தா பைப்பாடா, போதும் தண்ணி. பைப்பு அடைச்சிட்டு வா, தண்ணி போதும். நனைஞ்சிச்சு வாங்க. போஸ் எங்கேருந்து எடுத்த? கழட்டி கொண்டு மாட்டி வச்சுட்டா ஓடு. நனைஞ்சிச்சுல? நனைஞ்சிச்சு, வா போவோம்.